வணக்கம் அன்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். mahaperiyava முன் படம் எடுத்து ஆடிய கருநாகம். பகவானே தம் பக்தர்களோட நேர்ல பேசின சம்பவம் எல்லாம் புராண காலத்துல நிறைய நடந்திருக்கு. மகாபெரியவாளோட வாழ்க்கையிலையும் அப்படி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். srirangam கோயிலை பத்தி பலருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறோம். அந்த சம்பவம் பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 1983ஆம் வருடம் நடந்த சம்பவம் இது. அப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற சதாராவுக்கு விஜயம் பண்ணியிருந்தா mahaperiyava. அங்கே மகாகாவ் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார். ரொம்ப எளிமையான இடம். அதில் ஒரு சின்ன ரூம். mahaperiyava நித்தியப்படி பூஜை அனுஷ்டானங்கள் செய்யறதுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அறைக்கு கதவு கூட கிடையாது, ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான். மற்றபடி எல்லாருக்கும் தரிசனம் தரவும் மற்றவா தங்கிக்கவும் மாட்டு கொட்டகை ஒன்று தான் சுத்தப்படுத்தி ஒதுக்கியிருந்தா. அங்கே ஒரு நாள் mahaperiyava தினசரி அனுஷ்டான பூஜையை ஆரம்பித்த சமயத்தில் எங்கேயோ இருந்து ஒரு பெரிய கருநாகம் வேக வேகமாக வந்து mahaperiyava தங்கியிருந்த அறையினுடைய வாசலை மறைச்ச மாதிரி படத்தை விரிச்சுண்டு நின்று ஆட ஆரம்பிச்சிடுது. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி, அதிர்ச்சி கூட பயமும் வேற. உள்ள mahaperiyava மெய் மறந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. கூப்பிட்டு சொல்லவும் முடியாது. பாம்பை விரட்டலாம்னா அதோட உருவம் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு பயங்கரமா இருந்தது. என்ன பண்றதுன்னே புரியாம எல்லாரும் தவிச்சுட்டு இருந்த சமயத்துல அந்த பாம்பு மெல்ல நகர்ந்து ஜன்னல்ல ஏறி உள்ள நுழைஞ்சு பூஜை பண்ணிட்டு இருந்த mahaperiyava பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் அப்படியே ஆடாம அசையாம நின்றுடுத்து. புஸ் புஸ்ன்னு அது எழுப்புன சத்தம் எதிரொலி மாதிரி கேட்டுது. சுத்தி நின்னவாளோட இதயம் எல்லாம் லப் டப் லப் டப்புன்னு அதுக்கு ஈக்குவலா அதிர்ந்தது. இத்தனை ஆரவாரத்திலையும் mahaperiyava முகத்துல துளி கூட சலனமே இல்லை. கர்மமே கண்ணா பூஜை பண்ணிகிட்டே இருந்தார் அவர். எல்லாம் ஒரு சில நிமிஷம்தான், வந்த வேலை முடிஞ்சிடுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த பாம்பு சரசரன்னு வெளியில வந்து சட்டுன்னு எங்கேயோ போய் மறைஞ்சிடுத்து. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு பூஜையை முடிச்சுட்டு எழுந்தா mahaperiyava. எல்லாரும் பதட்டத்தோட பாம்பு வந்துட்டு போன விஷயத்த அவர்கிட்ட சொன்னா. ஆனா கொஞ்சம் கூட mahaperiyava அதிர்ச்சியே இல்லாம எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அமைதியா கேட்டுண்டு ஒரு புன்னகை மட்டும் செஞ்சார். அவரோட அந்த தெய்வீக சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னு அடுத்த நாள் தெரிய வந்தது. அன்னைக்கு மத்தியானம் மகாபெரியவாளை தரிசிக்க வந்தவாள்ல ரெண்டு பேர் ரொம்பவே பரபரப்பா இருந்தா. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து ரொம்ப பிஸியான இசையமைப்பாளர், இன்னொருத்தர் ஒரு தெய்வீக ஓவியர். இசையமைப்பாளர் ஓவியர்கிட்ட பேசுறச்ச, பரமாச்சாரியா கிட்ட இருந்து ஏதோ உத்தரவு கிடைச்சிருக்கிறதாகவும் அதை நிறைவேற்றுறதா வாக்குறுதி தரவே வந்திருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருந்தார். யார் அவங்க, என்ன வாக்குறுதின்னு சொல்றதுக்கு முன்னால ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். ஸ்ரீரங்கத்துக்கு ராஜகோபுர திருப்பணி நடந்துட்டு இருந்த காலகட்டம் அது. 13 நிலைகளோட கம்பீரமா அமைக்க திட்டமிட்டு இருந்தா. ஆனா அதுக்கான செலவு ரொம்பவே அதிகமா இருந்தது. ஒவ்வொரு நிலையும் கட்டுறதுக்கு ஒவ்வொருத்தர் பொறுப்பு ஏத்துன்னு இருந்தா. அந்த சமயத்துல ஒரு நிலைக்கான செலவை ஏத்துன்னு இருந்தவரால தவிர்க்க முடியாத காரணத்தினால அதை செய்ய முடியாத சூழல். அதனால அந்த பொறுப்பை வேற யாருக்காவது தர வேண்டிய கட்டாயம் வந்தது. இதையெல்லாம் விளக்கி அப்போ இருந்த ஜீயர் சுவாமிகள் மகாபெரியவாளுக்கு கடிதம் எழுதியிருந்தார். லெட்டர் வந்ததுமே அந்த பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு யோசிச்சார் mahaperiyava. மடத்துல இருந்தவெல்லாம் ஆளுக்கு ஒரு பெரிய மனுஷா பேரை சொன்னா. ஆனா mahaperiyava சினிமால இசைத்துறையில பிரபலமான ஒருத்தர் பேரைத்தான் தேர்ந்தெடுத்தார். சரி, ஆளை தேர்ந்தெடுத்தாச்சு. அவர்கிட்ட எப்படி சொல்றது, அவர் சம்மதிப்பாரா மாட்டாரா, இப்படி எதுவுமே தெரியாத நிலையில தான் எங்கேயோ ஒரு கிராமத்துல போக்குவரத்துக்கே கஷ்டமான பகுதியில தங்கியிருந்த மகாபெரியவால தரிசிக்க வந்திருந்தார் mahaperiyava தேர்ந்தெடுத்த அதே பிரபலமான இசையமைப்பாளர். வரிசையில வந்த அவர் மகாபெரியவால தரிசிச்சு நமஸ்காரம் பண்ணார். எதுவும் சொல்லாம அவர் ஆசீர்வதிச்ச mahaperiyava, ராத்திரி நேரமாயிடுத்து, இன்னைக்கு இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு புறப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு ராத்திரி வழக்கமாக தரிசனம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மகாபெரியவாலும் அந்த ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தா. அந்த இசையமைப்பாளரும் அந்த ஓவியரும் மகாபெரியவாலும். அப்போ இசைத்துறை சம்பந்தமா ஓவியம் சார்ந்ததா வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் அப்படின்னு ஏராளமான விஷயங்களை அவ கூட பேசிட்டு இருந்தா. ஆனா கோபுரம் கட்ட வேண்டிய விஷயத்தை பத்தி mahaperiyava எதுவுமே அப்போ சொல்லலை. மறுநாள் நித்திய கர்மா எல்லாம் முடிஞ்சது. அந்த ரெண்டு பேரும் மகாபெரியவாளை தரிசிக்க வந்தா. mahaperiyava என்னை நம்பி பெரிய பொறுப்பை ஒப்படைக்க போறதா ஒரு தகவல் கிடைச்சிது. இது என்னோட பாரம் இல்லை, உங்க பாரம். இதை எப்படி நடத்திக்கணுமோ அப்படி நீங்களாவே நடத்திப்பீங்கன்னு தெரியும். உங்க கட்டளையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னார் இசையமைப்பாளர். கிட்டத்தட்ட 8 லட்சம் ஆகுங்கிறா, தொகை ரொம்ப பெருசு, நீ எப்படி பண்ணுவ அப்படின்னு கேட்டார் mahaperiyava. இதுக்குன்னே தனியா 2 இசை நிகழ்ச்சி நடத்தலாம்னு இருக்கேன், வர்றத அப்படியே கொடுத்துடுறேன், நிச்சயமா முடியும் அப்படின்னு சொன்னார் இசையமைப்பாளர். இதை சொன்ன இசையமைப்பாளரை ஆசீர்வதித்து ஒரு மாம்பழத்தை பிரசாதமாக கொடுத்தனுப்பினார் mahaperiyava. ரொம்ப சந்தோஷமா புறப்பட்டா அவ ரெண்டு பேரும். சொன்னபடியே செஞ்சு முடிச்சார் அந்த இசையமைப்பாளர். srirangam கோபுரத்தோட 6வது நிலை அவரோட கைங்கரியமா கட்டப்பட்டது. எல்லாம் முடிஞ்சு srirangam கோபுரம் கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் நடந்த சமயத்துல மடத்துக்கு பிரசாதம் வந்தது. அன்னைக்கும் ஒரு பாம்போட நடமாட்டம் கண்ணில் பட்டதா எல்லாரும் சொல்லிண்டா.
அப்போதான் புரிஞ்சுது, மகாகாவில் mahaperiyava பூஜை பண்ண சமயத்துல பெரிய பாம்பு வந்தது இல்லையா, கருநாகம். srirangam த்தில் இருக்கிற அரங்கநாதரை தன்னோட அணையாக இருந்த ஆதிசேஷனை அனுப்பி தனக்கு வேண்டியதை தானே கேட்டு வாங்கிக்க periyava கிட்ட பேசியிருக்கலாங்கிறது. எல்லாம் சரி, srirangam கோபுரத்தில் இருந்த 6ஆம் நிலைய mahaperiyava ஆணைப்படி கட்டித்தந்த அந்த இசையமைப்பாளரும் அவருடன் வந்த அந்த தெய்வீக ஓவியரும் யார்? திரு ilayaraja வும் ஓவியர் சிற்பியும் தான். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.